வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திருவாரூர் பகுதி அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த திருவாரூரில் இருந்து விருதுநகர் வரைக்குமே பகல் நேரத்தில் ட்ரெயின் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இருக்குது, ஆனால் பகல் நேரத்தில் கிடையாது. இப்போ செங்கோட்டை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின், தாம்பரத்திலிருந்து வரக்கூடிய ட்ரெயின் வாரம் மூன்று முறை இயங்குகிறது. அதே மாதிரி வேளாங்கண்ணியில் இருந்து வரக்கூடிய ட்ரெயின் வாரம் இருமுறை இயங்குகிறது எர்ணாகுளம் நோக்கி. இந்த இரண்டு ரயில்களை தவிர வேறு எந்த ஒரு ரயிலுமே இதுவரைக்கும் திருவாரூரிலிருந்து விருதுநகர் வரைக்கும் இல்லை. ஆனால் தினமுமே திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரைக்கும் ஒரு ரயில் இயக்கப்படுகிறது, பயணிகள் ரயிலாக. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய இந்த ரயில் ஒவ்வொரு நாளுமே காலையில் ஆறு இருபத்தி அஞ்சு மணிக்கு திருவாரூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது ஒரு மூணு மணி நேரம் டிராவலுக்கு அப்புறம் இந்த அறந்தாங்கி வழியாக காரைக்குடிக்கு வந்து சேரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பது முப்பத்தி அஞ்சு மணிக்கு வந்து சேர்கிறது. அப்படி வந்து சேரக்கூடிய அந்த ரயில் பெட்டிகள் அதுக்கடுத்து எதுக்காவது பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்னு கேட்டால் எதுக்கும் பயன்படுத்தப்படுவது கிடையாது. ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பரில் இந்த ரயிலானது அங்கேயே தான் நின்றுட்டு ஆறு மணிக்கு திரும்ப காரைக்குடியில் இருந்து புறப்படக்கூடிய ரயில் நைட்டு ஒன்பது இருபது மணிக்கு திருவாரூரை சென்றடைகிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் சும்மா நிற்கக்கூடிய அந்த ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி காரைக்குடியிலிருந்து விருதுநகர் வரைக்கும் நீட்டிச்சாங்க அப்படின்னா திருவாரூர்லேருந்து விருதுநகர் வரைக்குமே ஒரு டைரக்ட் லிங்க் அப்படிங்கிறது பகல் நேரங்களில் கிடைக்கும். இப்போது திருவாரூரில் இருந்து மதுரை செல்லணும், இல்லை சிவகங்கை இந்த மாதிரி பகுதிகளுக்கு செல்லணும் அப்படின்னா அவங்க பஸ்ஸில் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரெயின் மூலமாக காரைக்குடி வரைக்கும் வந்து அங்கேருந்து பேருந்துகளில் மாறி போக வேண்டிய ஒரு நிலை. இப்போ காரைக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஓரளவு தூரம் தான், ஆட்டோவில் தான் வர வேண்டியது இருக்கிறது. இப்போ நம்ம ட்ரெயினில் சிக்கனமாக வந்துட்டு அதுக்கடுத்து நம்ம பஸ்ஸில் போகலாம் அப்படின்னாலும் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கே ஆட்டோவுக்கு நூறுரூவா ஆகிடுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதுக்கு ஒரே தான் பஸ்லேயே வந்துடலாமே அப்படிங்கிற ஒரு சலிப்பும் ஏற்படக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக இந்த ட்ரெயினானது திருவாரூரிலிருந்து இயக்கப்படும் பட்சத்தில் டைரெக்டாக விருதுநகர் வரைக்கும் வந்துடும். அங்கே இருந்து திருநெல்வேலி, அது மட்டும் இல்லாமல் மதுரை, இந்த மாதிரியான பகுதிகளுக்கு செல்வதற்கு நல்ல கனெக்டிங் அப்படிங்கிறது இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் முழுக்கவே இந்த ரயில் ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இருக்கும். ஏன்னா ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி இந்த பகுதிகளுக்கு விருதுநகரிலிருந்து அடிக்கடி பேருந்துகளும் இயக்கப்படுவதனால நிச்சயமாக ஒரு நல்ல கனெக்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது ரயில்வே மனசில் வச்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.